வேலூர் மாவட்ட கலெக்டர் அலுவலக வளாகத்தில் ஏ மற்றும் பி என்று 5 மாடிகள் கொண்ட 2 பிளாக் கட்டிடங்கள் உள்ளன. இங்கு மாவட்ட வருவாய் அலுவலர், உதவி கலெக்டர் அலுவலகம் உள்பட பல்வேறு அலுவலகங்கள் இயங்கி வருகின்றன. கலெக்டர் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்களின் வசதிக்காக 2 கட்டிடங்களில் 4 லிப்டுகள் உள்ளன. கலெக்டர் அலுவலக வளாகத்தின் பின்புறம் மின் கட்டுப்பாட்டு அறை உள்ளது. இங்கிருந்து தான் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள அனைத்து அலுவலகங்களுக்கும் மின் விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று பிற்பகல் 12 மணியளவில் கலெக்டர் அலுவலக வளாகத்தில் உள்ள மின் விளக்குகளான மின் இணைப்பில் ஏற்பட்ட பழுதை சரி செய்யும் பணியில் தற்காலிக மின் ஊழியர் சந்தோஷ் ஈடுபட்டிருந்தார். இதற்காக அவர் கட்டுப்பாட்டு அறையில் உள்ள பேனல் போர்டில் மின் ஒயர்களை மாற்றிய போது எதிர்பாராத விதமாக ஒயர்கள் ஒன்றோடு ஒன்று உரசி தீ விபத்து ஏற்பட்டு பேனல் போர்டு தீப்பற்றி எரிந்தது. அப்போது ஏற்பட்ட தீயினால் சந்தோஷின் கைகள் மற்றும் முகத்தில் காயங்கள் ஏற்பட்டன. வலியால் அலறி துடித்த அவரை சக ஊழியர்கள் மீட்டு சிகிச்சைக்காக அருகே உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தீ விபத்தில் பேனல் போர்டில் இருந்த அனைத்து மின் உபகரணங்களும் எரிந்து நாசமாயின. அதனால் கலெக்டர் அலுவலக வளாகம் முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. ஏ பிளாக்கில் உள்ள 2 லிப்டுகளும் பாதியில் நின்றன. ஒரு லிப்டில் யாரும் இல்லை. மற்றொரு லிப்ட் முதல் மற்றும் இரண்டாவது மாடிக்கும் இடையில் நின்றது. அதில் அரசு ஊழியர்கள், பொதுமக்கள் என்று 8 பேர் சிக்கிக் கொண்டனர். லிப்ட் அருகே உள்ள தளத்துக்கு செல்லாததால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் லிப்டின் கதவை திறந்து வெளியே வர முயன்றனர். ஆனால் கதவை திறக்க முடியவில்லை. மின்தடையால் அவசர கால அலாரமும் ஒலிக்கவில்லை. இதற்கிடையே லிப்டில் சிக்கியவர்களுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்டது. அதனால் அவர்கள் மூச்சு விடுவதற்கு சிரமமாக உள்ளது. எங்களுக்கு உடனடியாக உதவி செய்யுங்கள் என்று சத்தம் போட்டனர். மேலும் செல்போன் மூலம் சக ஊழியர்களுக்கும் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து கலெக்டர் அலுவலகத்தில் பணிபுரிந்த அரசு ஊழியர்கள், பொதுப்பணித்துறையினர் அங்கு திரண்டு வந்து அவர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். சிறிது நேரத்துக்கு பின்னர் சாவி மூலம் லிப்ட் கதவை திறந்தனர். தொடர்ந்து முதலாவது தளத்தில் 8 பேரையும் பத்திரமாக மீட்டனர். 30 நிமிட போராட்டத்துக்கு பின்னர் லிப்டில் இருந்து வெளியே வந்த அனைவரும் நிம்மதியடைந்தனர். கலெக்டர் அலுவலகத்தில் பணிபுரியும் மருத்துவ உதவியாளர் லிப்டில் சிக்கியவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து ஆசுவாசப்படுத்தினார். இதற்கிடையே பேனல் போர்டு பழுது சரி செய்யப்பட்டு ஜெனரேட்டர் மூலம் கலெக்டர் அலுவலகத்துக்கு மின்சாரம் வழங்கப்பட்டது. வேலூர் கலெக்டர் அலுவலகத்தில் லிப்டில் அரசு ஊழியர்கள் உள்பட 8 பேர் சிக்கிய சம்பவம் சிறிது நேரம் பரபரப்பை ஏற்படுத்தியது.